வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
முழங்கால் வலி தாங்க முடியலையா? அப்ப எலுமிச்சையை யூஸ் பண்ணுங்க. தற்போது முழங்கால் வலி என்பது பெரும்பாலானோர் அவஸ்தைப்படும் பிரச்சனைகளில் ஒன்றாகும். முழங்கால் மூட்டு வலியானது தொடர்ச்சியான தேய்மானம் காரணமாக ஏற்படும் ஒரு வலியாகும். பொதுவாக வயதானவர்களுக்கு தான் இந்த மாதிரியான நிலை ஏற்படும். ஆனால் இக்காலத்தில் இளம் வயதினருக்கும் முழங்கால் வலியால் கஷ்டப்படுகின்றனர். அதிலும் குறிப்பாக பெண்கள் தான் இந்த பிரச்சனையை சந்திக்கின்றனர். முழங்கால் வலியை போக்க மருத்துவரிடம் சென்றால் அவர்கள் மாத்திரைகளை பரிந்துரைப்பார்கள். தினமும் மாத்திரை போட்டால் சரியாகிவிடும் என்று கூறுவார்கள். ஒரு நாள் அந்த மாத்திரையை போட மறந்தால் வலி மீண்டும் ஆரம்பமாகும். ஆனால் நம் வீட்டு சமையல் அறையில் உள்ள எலுமிச்சையை கொண்டு எளிய வழியில் முழங்கால் மூட்டு வலியை சரி செய்யலாம் என்பது தெரியுமா? இங்கு அது பற்றி காணலாம். எலுமிச்சை பயன்கள். எலுமிச்சையில் ஏராளமான வைட்டமின்கள் மற்றும் கனிம சத்துக்களான vitamin A, C, B, B6, B1, பயோப்ளோவனாய்டுகள், folic அமிலம், பெக்டின், பாஸ்பரஸ், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் ஆகியவை உள்ளன.
Tamil TV.
Calcium மற்றும் விட்டமின் சி. விட்டமின் சி மற்றும் கால்சியம் எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களில் இருந்து தடுக்கும் மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் செய்யும். இந்த எலுமிச்சையில் ஏராளமான சத்துக்கள் உள்ளது. மேலும் எலுமிச்சை மூட்டு மற்றும் நரம்புகளுக்கு மிகவும் நல்லது. ஏனெனில் இதன் தன்மை இரத்த நாளங்களை ரிலாக்ஸ் அடைய செய்யும் மற்றும் எலும்புகளில் ஏற்படும் அலர்ஜியை எதிர்க்கும் பண்பை அதிகரிக்கும். நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் நோய் எதிர்ப்பு அலர்ஜி பொருள் உள்ளது. இது எலும்பு மஜ்ஜை திசுக்கள் வழியாக இரத்த நாளங்களில் ஊடுருவி இரத்த ஓட்டத்தில் நுழைந்துவிடும். தேவையான பொருட்கள்: எலுமிச்சை 1 அல்லது 2, நல்லெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன். எலுமிச்சையை துண்டுகளாக்கி காட்டன் துணியில் வைத்து கட்டிக்கொள்ள வேண்டும். பின் வெதுவெதுப்பான நல்லெண்ணெயில் எலுமிச்சை கட்டிய துணியை நனைத்துவிட்டு வலி உள்ள இடத்தில் 5 முதல் 20 நிமிடம் ஒத்தடம் கொடுக்க வேண்டும். இப்படி தினமும் 2 வேளை செய்து வந்தால் வலி விரைவில் குணமாகும். மருத்துவரை எப்போது அணுக வேண்டும்? உடல் எடையை கூட தாங்க முடியாத அளவில் கடுமையான வலியை சந்தித்தால், கால்களை மடக்கவோ அல்லது நீட்டவோ முடியாமல் இருப்பது, முழங்கால் வலியுடன் காய்ச்சல், முழங்காலை சுற்றி சூடாகவோ அல்லது சிவப்பாகவோ இருப்பது, வலி பல வாரங்களாக நீடித்து இருப்பது, மேலே கூறப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்தால் சற்றும் தாமதிக்காமல் உடனே மருத்துவரை அணுக வேண்டும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.